வணக்கம். நம்ம நாட்டாமை சார் பண்ணுற அல்ட்ராசிட்டியில் மார்க்கெட் வந்து மொத்தமாக நேற்று வந்து கவுந்துருச்சு. ஸோ நம்ம மார்க்கெட் தான் அப்படின்றது இல்லாமல் வேர்ல்டு மார்க்கெட் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதட்ட நிலையில் வந்து இருக்குது. அது இல்லாமல் எல்லா மார்க்கெட்டுமே நேற்று ஒரு கடந்த 2-3 நாளாக வந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப வீக்னஸாக ஆன மாதிரி தான் இருக்குது. நம்ம மார்க்கெட் சொல்லவே வேண்டாம், 10 நல்ல நியூஸ் வந்தாலும் ஒரு இந்த நியூஸ் வந்தால் மொத்த மார்க்கெட்டும் வந்து ஆல்ரெடி இறக்கும். இப்போ ஆல் டைம் ஹைலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1200 புள்ளிகள் கிட்டத்தட்ட மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. கடந்த 2-3 வாரத்துக்கு முன்னாடி 25,380 வரைக்கும் போன மார்க்கெட்டை இப்போ கடந்த இப்போ குறைச்சல் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வந்து 25,230 வரைக்கும் இது வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த க்ளோசிங் வந்து இதோட நிற்குமா இல்லை வந்து இன்னும் எவ்வளோ தூரம் இறங்கும் அப்படின்றத வந்து நம்ம சப்போர்ட் லெவலில் பார்க்க போகிறோம். இப்போ நேற்று முடிஞ்சதை பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து ஸோ நேற்று ப்ராட் இண்டெக்ஸ் பொறுத்த வரைக்கும் எல்லா இண்டெக்ஸுமே நேற்று வந்து ஒரு பெரிய அடி. நிஃப்டி 500, நிஃப்டி 500 ஆகட்டும், நிஃப்டி 100 ஆகட்டும், பேங்க் நிஃப்டி ஆகட்டும், சென்செக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு 1000 புள்ளிகளுக்கு மேலே நேற்று இறக்கும். அதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1583 புள்ளிகள் கிட்டத்தட்ட வந்து இறக்கம். இதில் வந்து அந்த small cap index, mid cap index கிட்டத்தட்ட ஒரு 2.5% மேலே நேற்று இறங்கியிருந்ததை பார்க்க முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா 25,232 செட்டில் ஆயிருக்கு. 353 பாயிண்ட்டுகள் இறங்கியிருந்தது. 400 பாயிண்ட்டுகள் கிட்ட இறங்கியிருந்தது. கடைசியில் க்ளோசிங் ஒரு 50 பாயிண்ட் வந்து சரி போனால் போதும் 50 பாயிண்ட் ஏறி முடியணும், ஏறி முடிஞ்சிருக்கு நேற்று. தான் விஷயம் நேற்று. ஸோ ரொம்ப வீக்காக தான் முடிஞ்சிருக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ராடர் இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் 3307 பங்குகளில் வெறும் அட்வான்ஸ் பார்த்தா ஒரு 535 பங்கு ஏற்றம் கொடுத்த பங்குகள். டிக்ளைன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 2674 பங்குகள் வந்து நேற்று இறக்கம் கண்ட பங்குகள் மட்டுமே. 50 ஹை வந்து 77 பங்குகள், கிட்டத்தட்ட 682 பங்குகள் நேற்று வந்து 50 வீக் லோ. கிட்டத்தட்ட ரொம்ப நிறைய பங்குகள் வந்து வந்து நேற்று ஒரு ரொம்ப வந்து இறக்கத்தில் வந்து இருந்தது. அதுலேயும் வந்து 50 வீக் லோ வந்து 682 பங்குகள் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா 10க்கு 9க்கு 1, 9 ஒரு பங்கு ஏற்றத்துக்கு 9 பங்குகள் நேற்று இறங்கியிருக்கா நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். அது மாதிரி லோவர் சர்க்கியூட் வந்து 0, அப்பர் சர்க்கியூட் வந்து 18 பங்குகள் நேற்று இதில் வந்து எடுத்திருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சிலையும் பார்த்தோம் அப்படின்னா நேற்று கிட்டத்தட்ட ஒரு 1000 புள்ளிகள் மட்டும் பிஎஸ்சி நேற்று இறங்கியிருந்தது. 1065 புள்ளிகள் நேற்று பிஎஸ்சியில் இறக்கம் கண்ட புள்ளிகள் மட்டும் பிஎஸ்சியில் நேற்று. ஸோ இது பிஎஸ்சிலேயும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இண்டெக்ஸ் பார்த்தோம் 4402 பங்குகளில் 707 பங்குகள் மட்டும்தான் அட்வான்ஸ். டிக்ளைன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 3590 பங்குகள் நேற்று டிக்ளைன்ஸ். இறங்கிய பங்குகள் வெறும் 3600 பங்குகள் கிட்ட வந்து இறக்கத்தில் இருந்தது. 700 பங்குகள் மட்டும் தான் ஏற்றது வந்து. Upper circuit 0, lower circuit நேற்று 6 இதில். ஸோ இதில் இது இந்த இதுலேயும் அப்படி தான் இருக்குது. நேற்று இல்லை என்எஸ்சி டீட்டெயில் கொஞ்சம் தப்பாக இருக்க மாதிரி தோணுது எனக்கு. லோ சர்க்கியூட் பார்த்த மாதிரி இருக்குது, ஆனால் லோ சர்க்கியூட் இல்லைங்குது.
திரும்ப ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம், டேட் தப்பாக இருக்கான்னு. ஏன்னா லோவர் சர்க்கியூட் நேற்று பார்த்த மாதிரி லோவர் சர்க்கியூட் இப்பயும் 0 தான் காட்டுது. ஆனால் லோவர் சர்க்கியூட் இந்த இது மார்க்கெட் டைமில் நான் பார்த்த மாதிரி நிறையா பார்த்த மாதிரி கவனம் இருக்குது. சரி, ஓகே. அதுக்கடுத்து செக்டர் இண்டஸ்ட்ரீஸை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே வந்து பெரிய லெவலில் இது இல்லை. எல்லா செக்டருமே நேற்று வந்து பலத்த அடி. அதுலேயும் பார்த்தோன்னா நேற்று ரியாலிட்டி செக்டர் நேற்று வெளுத்து வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 5% மேலே வந்து ரியாலிட்டி செக்டர் இறங்கி இருந்தது. அதுலேயும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 7% மேலே ஓபரா ரியாலிட்டி இறங்கி இருந்தது. இப்போ லோதா ஒரு 6% இறங்கியிருந்தது. கார்டன் ப்ராப்பர்ட்டிஸ் 5% இறங்கியிருந்தது. ப்ரெஸ்டீஜ் ஒரு 5%, டிஎல்எஃப் ஒரு 4.5% இறங்கியிருந்தது. ஆனந்தராஜ் ஒரு 4% மேலே இறங்கியிருந்தது. 3% இறங்கியிருந்தது. சிக்னேச்சர் கிட்டத்தட்ட வந்து ரியாலிட்டி செக்டரில் நேற்று வெளுத்து வாங்கியிருக்காங்க நேற்று. அதே மாதிரி கன்சூமர் டியூரபிளும் நேற்று வந்து சம அடி. Amber Enterprises, Whirlpool, Cera, Blue Star, Kalyan Jewellers, Titan இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேற்று நல்ல அடி. கிட்டத்தட்ட இந்த பிஜி எலக்ட்ரோ ப்ளஸ் நேற்று திரும்ப வந்து 550 ரூபாய்க்கு வந்து வந்திருக்கு, 4% இறங்கி. ஸோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து ஓரளவு தாக்கு பிடிச்ச அப்படின்னு சொல்லி பார்த்தா நிஃப்டி பேங்க் நிஃப்டி மட்டும் ஓரளவு நிஃப்டி ஓரளவு தாக்கு பிடிச்சிருக்கு. அதில் ஹெச்டிஎஃப்சி வங்கி மட்டும்தான் வந்து இந்த ஒரே ஒரு பங்கு மட்டும் தான் நேற்று வந்து நிஃப்டிலே வந்து பாசிட்டிவாக இருந்தது. மீதி கிட்டத்தட்ட ஒரு 47 பங்குகள் கிட்டத்தட்ட நேற்று நிஃப்டியில் ஒரு இறக்கத்தில் இருந்தது பார்க்க முடிஞ்சது நேற்று. ஸோ ஒரு நிமிஷம். எஸ். ஸோ நிஃப்டியில் பார்த்தோம்னா 2 பங்குகள் மட்டும்தான் வந்து இது வந்து பாசிட்டிவாக இருந்தது. ஸோ வேறு எந்த பங்கும் பெருசாக பாசிட்டிவாக இல்லை நேற்று. கிட்டத்தட்ட 50 பங்குகளுக்கு 48 பங்குகள் நேற்று பெரிய இறக்கல இருக்குது. அதில் ரிலையன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 1.5, 1.75% இறங்கியிருந்தது. அதே மாதிரி எட்டர்னல் வந்து ஜொமேட்டோ கண்டினியூஸான இறக்கத்தில் இருக்குது, ஒரு 4.5% இறங்கியிருந்தது. ஐடிசி 2% இறங்கியிருந்தது. ஐடிசி கிட்டத்தட்ட 326 வந்துருச்சு. அதே மாதிரி இன்ஃபோசிஸ் ஒரு 1.5% இறங்கியிருந்தது. ஃபார்மா செக்டரில் சன் ஃபார்மா, டிசிஎஸ், பாரதி ஏர்டெல், இந்த இண்டிகோ நேற்று அதே 3.5% இறங்கியிருந்தது. ஸோ கிட்டத்தட்ட எந்த இதுவுமே வந்து கிடையாது, இது இல்லாமல் நேற்று இறங்கியிருந்தது. அதே மாதிரி நெக்ஸ்ட் நிஃப்டி கிட்டத்தட்ட வந்து ஒரு 1500 புள்ளிகள் இறங்கியிருந்தது. அதில் வந்து பெரிய லெவலில் 1650 புள்ளிகள் நெகட்டிவ். அதே மாதிரி கார்டேஜ் கன்சூமர் மட்டும்தான் வந்து இது வந்து ஒரே ஒரு பங்கு வந்து அதில் வந்து ப்ளஸ்ஸாக இருந்தது. ஸோ மீதி அத்தனை பங்குகளும் வந்து இது வந்து பெரிய லெவலில் அடி வாங்கிச்சு. அதில் வந்து எல்டி மைண்ட்ரி, எல்என்டியோட மைண்ட்ரி பார்த்தோன்னா 7% இறங்கி ஹேவல்ஸ் வந்து முன்னாடி நல்ல ரிசல்ட் கொடுத்தாங்க, இருந்தாலும் ஹேவல்ஸ் அடிச்சு உதச்சிட்டாங்க. Hindustan Aeronautics, Lodha, Indian Hotel, DLF, Cholamandalam Finance, PF, Power Finance Corporation கிட்டத்தட்ட எதுவுமே வந்து நேற்று வந்து ஏற்றத்தில் இல்லை. எல்லாமே வந்து நேற்று போட்டு வெளுத்து வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டு மார்க்கெட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நேற்று எல்லா மார்க்கெட் யுனைடெட் ஸ்டேட் யூஎஸோட மார்க்கெட் தான் இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிற மார்க்கெட் அது. ஸோ க்ளோசிங் வந்து இப்படி இருக்குது. அதே மாதிரி யூகே ஆகட்டும், யூரோப்பியன் மார்க்கெட் எல்லாமே நேற்று வந்து ஒரு பெரிய அடியில் இருந்தது. ஸோ சுவிட்சர்லாந்து, ஸ்வீடன், ஸ்பெயினோட மார்க்கெட் இது, சவுத் கொரியன் மார்க்கெட் இது.
சொல்கிற அளவுக்கு நேற்று எந்த மார்க்கெட்டும் வந்து பெருசாக இல்லை. யூரோப்பியன் மார்க்கெட்ஸ்லாம் நேற்று வந்து பல 2-3 நாளே கலந்து இந்த பதட்டத்தில் தான் அடி. அவர் நினச்சி நினச்சி ஒன்று ஒன்று பேசிகிட்டு இருக்காரு. ஸோ எனக்கு வந்து க்ரீன்லேண்ட் வேணும் அப்படின்றாரு. எனக்கு இப்போ அதுக்கடுத்து இப்போ வந்து க்ரீன்லேண்டுக்கு அடுத்து எனக்கு க்ரீன்லேண்டை கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கு அடுத்து எனக்கு கனடாவும் வேணும்னு சொல்லி கேட்டிருக்காரு நம்ம நாட்டாமை சார். உலகத்துக்கு நான் தான் நாட்டாமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் என்ன திரும்ப நேற்று வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்குலாம் வந்து நேற்று பிப்ரவரி 1ஆம் தேதி 10% வரி போட்டுவோன்னு சொல்லியிருக்காரு. இந்த நீங்கள் வந்த இந்த இதில் வந்து நீங்கள் எனக்கு வந்து க்ரீன்லேண்ட் நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா அது மேற்கொண்டு வரியும் போடுவோம், 25% வரைக்கும் வரி போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பலத்தை எதிர்ப்பு தெரிவிக்கிற நாடுகள்னு பார்த்தோம்னா யூரோப்பியன் இந்த இதில் வந்து 20 அந்த கூட்டமைப்பில் 27 நாடுகள் இருக்குது. அதில் வந்து பிரான்ஸ் அதிபர் வந்து மேக்ரோன் வந்து பலத்தை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. அவருடைய பேச்சுக்கெல்லாம் வந்து ட்ரம்ப் அகேன்ஸ்டாக வந்து யூரோப்பியன் இதில் அதிகமாக எதிர்ப்பு தெரிவிக்கிறது யார் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிரான்ஸு, அதுக்கடுத்து வந்து டென்மார்க்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேற்று பிரான்ஸ் அதிபருக்கு எதிராக வந்து நேற்று நீங்கள் அதிகமாக வந்து இப்போ எனக்கு வந்து க்ரீன்லேண்டு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றீங்க நீங்கள், அதனால் வந்து உங்கள் ஊர்லேருந்து வர ஒயின் அண்ட் சாம்பியன்ஸ் இந்த ஸ்காட்ச் இதெல்லாம் வந்து முக்கியமான பிராண்டுகள் கிட்டத்தட்ட 200% வரி போடுவாங்க அப்படின்னு சொல்லி நேற்று வந்து பிரான்ஸை நேற்று மிரட்டியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஈரான் இஸ்ரேல் டென்ஷன் அங்கேருந்து அதே மாதிரி இவங்களுடைய வார்ஷிப்ஸ் வந்து சவுத் கொரியா பக்கத்தில் வந்து நின்றுட்டு இருந்த வார்ஷிப்ஸ் வந்து திரும்ப வந்து இங்கே மிடில் ஈஸ்ட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 4-5 நாளாக வந்து அங்கேருந்து வந்த வார்ஷிப்ஸ் இப்போ வந்து ஈரான் நோக்கி வந்து ஈரானில் வந்து இது பண்ணியிருக்காங்க, டிஸ்ட்ராய் பண்ணியிருக்காங்க, டிப்ளை பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு 2 வார்ஷிப், பெரிய வார்ஷிப் கிட்டத்தட்ட ஒரு 2 வார்ஷிப்லையுமே ஒரு 5000 நம்பர் இருப்பான். நூற்றுக்கணக்கான விமானம், அதாவது போர் விமானங்கள் அந்த இதில் வந்து நிப்பாட்டி வைக்க முடியும். ஸோ ஏன்னா அது பக்கத்தில் இருக்கிற நாடுகள் பார்த்தோம் அப்படின்னா அந்த சவுதி, UAE, அரபு எமிரேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அமெரிக்காவுடைய தளங்கள் இருக்குது அங்கேருந்து. ஸோ இங்கேருந்து ஈரான் அடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குன்னு மட்டும் நமக்கு நல்லா தெரியுது. ஸோ இதில் இதை வந்து எப்போ வேணாலும் வெடிக்கலாம். ஸோ இந்த ஈரான் பிரச்சனையை வந்து எப்போ வேணால் வெடிக்கலாம். இந்த ஈரான் பிரச்சனை வெடிச்சது அப்படி ஈரானுக்கு எதிராக வந்து அமெரிக்கா போர் தொடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா இன்னும் மார்க்கெட் பலத்த சரிவுக்குள்ளே உள்ளாகிற வாய்ப்புகள் அதிகம். இப்போ நம்ம மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா கடைசியாக நம்ம வந்து 25,200 கிட்ட வந்து நம்ம செட்டில் ஆயிருக்கு. ஸோ இதுக்கு இது அடுத்து நம்ம இறங்க ஆரம்பிச்சது எது வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இதுக்கு அடுத்து வந்து 25,000, அதாவது 24,980, ஒரு 950லேருந்து 25,000 வரைக்கும் ஒரு சப்போர்ட். அந்த 24,950 உடஞ்சிது அப்படின்னா அதுக்கு அடுத்து 24,600 ஒரு சப்போர்ட்டு. அந்த 600 வந்து பெரிய சப்போர்ட் கிடையாது, ஒரு அதாவது நார்மல் சப்போர்ட் தான். அதுக்கடுத்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ரேஞ்சில் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 24,400லேருந்து 24,500க்குள்ளே அந்த இடம் வந்து பிரேக் ஆச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஃப்ரீ ஃபாலாக வந்து திரும்ப ஒரு இன்னொரு 1000 2000 பாயிண்ட் உள்ள கூட வாய்ப்புகள் உண்டு மார்க்கெட். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இங்கே இந்த 25,000 உடஞ்சிது அப்படின்னா 24,400லேருந்து 24,500, அதுவும் உடஞ்சது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 22,800 23,000 வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போதைக்கு இந்த நிலைமையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளாக தெரியுது எனக்கு. ரொம்ப அதாவது நேற்று இறங்கிய வேகமும் அதி தீவிரமான இதுவும் பார்க்கும்போது ஃப்ரீ ஃபாலாக வந்து நேற்று வந்து விழுந்தது. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரத்தில் 200 பாயிண்ட் விழுது அப்படின்னா மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ வீக்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி ரீட்டைலர்ஸ் வந்து நேற்று வந்து அதிக அளவில் வந்து விற்க ஆரம்பிச்சிருக்காங்க அந்த பதட்டத்தில் எல்லாத்தையுமே வந்து. அதே மாதிரி நம்ம ஸ்டாக்ஸை விற்றுட்டு கோல்டுக்கு சில்வருக்கு அவங்க வந்து இடம் பெயர ஆரம்பிச்சிருக்காங்க ரீட்டைல் பீப்புள்ஸ் எல்லாமே. கோல்டு கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா $4,760 கிட்ட போயிடுச்சு. அதுமாதிரி சில்வருமே கிட்டத்தட்ட $95 கிட்டத்தட்ட நெருங்கியிருக்கு. கிட்டத்தட்ட $100 வந்து இன்னும் ஒன்று ரெண்டு நாட்கள் தொட்டலாம் ஆச்சரியப்படுறதுக்கு சில்வர் ரொம்ப நல்ல ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஸோ மார்க்கெட்டுடைய நிலவரம் இதுதான். அதே மாதிரி மார்க்கெட் வந்து ரொம்ப வந்து பதட்டப்பட வேண்டாம் மார்க்கெட்டை பார்த்து. ஸோ இது நிஃப்டியோட டே சார்ட், இது சார்ட் காட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, இருந்தாலும் காட்ட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. அதனால் டே சார்ட் நான் காமிச்சிடுறேன். ஸோ வீக்லி சார்ட் இது. ஸோ அந்த வீக்லி சார்ட் பார்த்தோன்னா கடைசி சப்போர்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம இங்கே தான் இந்த 24,400 தான் வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ 24,400 இந்த சப்போர்ட்டை இடத்த உடச்சது, 24,400 சப்போர்ட் உடஞ்சிது அப்படின்னா அதுக்கு அடுத்த சப்போர்ட் வந்து எங்கே வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குன்னா இந்த இடம் வரைக்கும் வர வாய்ப்பு இருக்குது. 23,360 வரைக்கும் அடுத்து அடுத்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இது இந்த நிலவரம் வந்து இந்த இடம் வந்து பெரிய லெவலில் சப்போர்ட்டில் இருக்கிற இடம் உடையக்கூடாது. பார்க்கலாம் மார்க்கெட் எப்படி, மார்க்கெட்டோடைய வீக்னஸ் எப்படி இருக்குது அப்படின்றத. ஸோ அதே மாதிரி மார்க்கெட்டை பார்த்து பதட்டப்பட வேண்டாம். மார்க்கெட்டில் வந்து நிறைய பங்குகள் இறங்குச்சுன்னா திரும்ப ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள்கிட்ட பணம் இருந்தது அப்படின்னா நிறைய நல்ல பங்குகள் இறங்கும் போது பணம் என்ன கோல்டு இருக்கிறது வந்து கோல்டு அண்ட் சில்வர் இருக்க முதலீடுகளை வந்து நம்ம வந்து இதுக்கு ஈக்விட்டிக்கு திருப்பலாம். அதாவது மார்க்கெட் ஏற டைமில், இப்போ இறங்கும் போது திருப்ப வேண்டாம், மார்க்கெட் ஏற டைமில் திருப்பலாம். ஸோ இன்னொரு வாய்ப்பு நமக்கு வந்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம் நம்ம ட்ரம்ப்பால். ஸோ ஆல்ரெடி நம்மளால் வாங்க முடியாத பங்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா நல்ல உயரத்தில் இருக்க பங்கு, உச்சாணி கொம்பில் இருக்க பங்குகள் இறங்கிச்சு அப்படின்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சிடிஎஸ்எல், பிஎஸ்சி இதெல்லாம் வந்து இந்த கிட்டத்தட்ட பிஎஸ்சிலாம் இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிடிஎஸ்எல் ஆல்ரெடி 1200 1200 பார்த்தேன். அது மாதிரி நல்ல பங்குகள்லாம் இறங்கும்போது அதே மாதிரி என்எஸ்டிஎல் 1000 ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்ல பங்குகள்லாம் வரும்போது கவனிக்கலாம். நேற்று மார்க்கெட்டில் அப்படின்னா நேற்று வந்து 7ஆம் தேதி ஏப்ரலுக்கு மேலே 2025 7ஆம் தேதி ஏப்ரல் தான் பெரிய ஃபால் இருந்தது. அதுக்கு அடுத்த ஃபால் வந்து நேற்று நமக்கு நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1200 அதாவது 400 புள்ளிகள் கிட்ட ரேட்டை வந்து நேற்று ஒரு பெரிய இறக்கம். அதே மாதிரி மார்க்கெட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 1200 புள்ளிகள் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து நேற்று வந்து இறங்கியிருக்கு நேற்றோட. அதே மாதிரி small cap index, mid cap index already நான் சொன்னேன் 2.5% மேலே இறங்கியிருக்கு. Data pattern, Sobha, Tejas network, C8 இந்த மாதிரி பங்குகள்லாம் வந்து மிட் கேப் பங்குகள், ஸ்மால் கேப் பங்குகள்லாம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6% மேலே வந்து நேற்று இந்த பங்குகள் இறங்கியிருந்தது. அதே மாதிரி ரொம்ப வந்து மார்க்கெட் வந்து வீக்கான வந்து க்ளோஸாக இருக்குது கடந்த மூணு மாதத்தில் பார்க்கும்போது. So Nifty slip to lowest levels in last 3 மந்த்ஸோட வீக்கான, அதாவது மார்க்கெட் ஆல்ரெடி வீக்காக இருக்குது. நிஃப்டி வந்து 3 மாதத்தோட லோ வந்து நேற்று வந்து புக் பண்ணியிருக்கு நேற்று. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் பிஎஸ்சி லிஸ்டடான கம்பெனிஸ்லேயும் நேற்று ஒரு 10 லட்சம் கோடியை வந்து இரேஸ் பண்ணியிருக்காங்க அந்த பிஎஸ்சி வந்து நேற்று சொல்லியிருக்காங்க. அது மாதிரி நேற்று கோல்டு அண்ட் சில்வர் வந்து கண்டினியூஸான ஒரு ஏற்றம் இருக்குது. கோல்டு வந்து நேற்று கிட்டத்தட்ட ஒரு 4750 புள்ளிகள் வந்து $4750 நேற்று கடந்திருக்கு. அதே மாதிரி சில்வருமே $95 நேற்று வந்து கடந்திருக்கு. கிட்டத்தட்ட சில்வர் நேற்று சில்வரும் கோல்டு வந்து $5,000 கிட்ட போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக வந்துருச்சு. அதே மாதிரி சில்வருமே கிட்டத்தட்ட $100 கிட்ட ட்ரேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 26ஆம் தேதி நம்ம ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு சீஃபாக வந்து யூரோப்பியன் கவுன்சில் வந்து 2 பேர் வராங்க. யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லேருந்து 2 பேர் வராங்க. அவங்களுக்கு அதில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டோனியோ லூயிஸ் சாண்டோஸ் அப்படின்ற பிரசிடென்ட் ஆஃப் யூரோப்பியன் கவுன்சில் இருந்தும், ஊர்சுலா வான் டர் லியன் சொல்லி அவங்களும் வந்து யூரோப்பியன் கமிஷன்லேருந்து வராங்க. இவங்க தான் வந்து இந்த 77வது ரிப்பப்ளிக் டே இதில் வந்து கலந்துக்கிட்டு அதுக்கு அடுத்த நாள் நடக்க போகிற யூரோப்பியன் ட்ரீடியில் அக்ரிமெண்ட்டில் சைன் போட போகிறவங்களும் இவங்க தான். ஸோ 26ஆம் தேதி ரிப்பப்ளிக் டேயில் கலந்துக்கிறாங்க. 27ஆம் தேதி வந்து ஒரு பெரிய ட்ரேட் டீல் நடக்க போகுது. அது வந்து பெரிய லெவலில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்தியாவில் வந்து இந்த ட்ரேட் டீல் நடந்தது அப்படின்னா ஒரு ஹிஸ்டாரிக் மூவ்மெண்ட்டாகவே இருக்கும். இந்த டீல் வந்து மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா ஒரு 0% Tariff அது மாதிரி ஒரு பெரிய லெவலில் வந்து நடக்கக்கூடிய ட்ரேடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நியூசிலாந்து கூட, யூகே கூட, ஓமன் கூட, ரீசெண்டாக வந்து யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் கூடலாம் வந்து நம்ம டீல் போட்டிருந்தோம். டீல் அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு அடுத்து வந்து இந்த டீல் சைன் ஆகும்போது நமக்கு வந்து மார்க்கெட் இந்த டீல் ஒன்று, அதுக்கு அடுத்து வந்து ஒன்றாந்தேதி பட்ஜெட்டில் நம்ம வந்து பெருசாக எதிர்பார்க்க எஸ்டிடி எல்டிடியோட ஏதாவது குறைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றதையும், அது இல்லாமல் வந்து ஐடி அந்த இதில் வந்து ஏதாவது டேக்ஸ் அதை கன்சிடர் வருமா அப்படின்றத பற்றியும், நம்ம வந்து நம்ம மார்க்கெட்டுக்கு தேவையான ஒரு ஊக்கம் கொடுக்கக்கூடிய செய்திகள் இருந்தது அப்படின்னா அதுக்கு அடுத்த மூவ் வந்து பட்ஜெட் மூவ்லேருந்து நமக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ஜியோ பாலிட்டிக்ஸில் நடக்க போகிற எதுவும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து பிப்ரவரியிலேருந்து மேலே போகக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. ஸோ அதுக்கு நம்ம ட்ரம்ப் சார் ஒத்துழைக்கணும். எந்த ஒரு நியூஸும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த யூரோப்பியன் ட்ரேட் டீல் சைன் ஆச்சு அப்படின்னா இந்தியாவுக்கும் அதில் வந்து கிட்டத்தட்ட வந்து 120 பில்லியன் யூரோஸ்க்கு ட்ரேட் டீல் சைன் ஆகும். இதுக்கு வந்து டார்கெட் பார்த்தோம் அப்படின்னா 2030க்குள்ளே 200 பில்லியன் யூரோஸ் வந்து டாலர் வந்து யூரோஸ் வந்து ட்ரேட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் வந்து பலன் அடையிற நிறுவனம் இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா டெக்ஸ்டைல் டியூட்டி வந்து 12%லேருந்து 0% வருது. கிட்டத்தட்ட நமக்கு வந்து 30-40% எக்ஸ்போர்ட் வந்து நமக்கு க்ரோத் ஆகிற வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஆட்டோ அன்சிலரி பார்த்தோம் அப்படின்னா 10% 0 ஆக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுவும் வந்து நமக்கு பெரிய லெவலில் நமக்கு கை கொடுக்கும். ஃபார்மா அதே மாதிரி 6-10% வந்து நமக்கு டேக்ஸ் இருக்குது. அது வந்து 0% டேக்ஸ்குள்ளே வருது. அதே மாதிரி கெமிக்கல் 5-8% டேக்ஸில் 0% டேக்ஸ். எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் நீட்ஸ்க்கெல்லாம் தான் வந்து நமக்கு ட்ரேடில் வந்து இப்போ நம்ம சைன் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து பெரிய இது இருக்குது. ஸோ இப்போ நம்ம அமெரிக்க அதிபர் எனக்கு வந்து கனடாவுக்கு அடுத்து வந்து after Greenland and Canada is next அப்படின்னு சொல்லி நேற்று வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் இந்த க்ரீன்லேண்டை வந்து நான் வந்து பிடிச்சே தீர்வேன்னு முடிவோடு இருக்கார் நம்ம தலைவர். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. க்ரீன்லேண்டை ஒன்று வந்து எனக்கு வந்து பைசா கொடுத்து வாங்கிக்கிறேன், பைசா கொடுத்தா கொடுத்துருங்க, இல்லைன்னா நீங்கள் அதான் நீங்களாம் எனக்கு எழுதி கொடுக்குற மாதிரி வந்து நான் உங்களுக்கு உங்கள் மேலே Tariff போடுவேன், நீங்கள் Tariff பயந்து நீங்கள் எல்லோரும் வந்து நீங்கள் எனக்கு சம்மதிச்சு க்ரீன்லேண்டை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லைன்னா போர் தொட்டு க்ரீன்லேண்டை பிடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எனக்கு க்ரீன்லேண்டை பொறுத்த வரைக்கும் போருக்கு போகிற மாதிரி இப்போதைக்கு அவசரப்பட்டு போக மாட்டாருன்னு தோணுது. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்ட வந்து அமெரிக்காவோட குடிமை இருக்குது. அவங்கக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட 400 பில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே வந்து 400 பில்லியன் டாலர்ஸ்க்கு மேலே பாண்ட்ஸ் இருக்குது. இதை வெளியில் இந்த பிரச்சனையில் வந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கையில் இருக்கிற பாண்ட்ஸை விற்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா யூஎஸ் கிட்ட இருக்க யூஎஸோட டாலர் வந்து வீக்கன் ஆக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பாண்ட் மேலே இருக்கிற நம்பிக்கையை வந்து போயிடும். அப்புறம் அதே மாதிரி அவங்களை வந்து கொடுக்கக்கூடிய இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து அதிகமாயிரும். அதெல்லாம் வந்து யூஎஸ்க்கு தெரியும். ஸோ அதனால் வந்து ரொம்ப பெரிய லெவலில் எனக்கு போக மாட்டாங்கன்னு தோணுது எனக்கு. வாரம் வரைக்கும் போக மாட்டாங்க. இப்படியும் எழுதி கொடுத்தா நம்ம ப்ரெஷர் கொடுத்து நம்ம எழுதி வாங்குவோம் அப்படின்ற முடிவில் தான் இருக்கார். அதே மாதிரி இப்போ யூஎஸ் வந்து ஆயில் மார்க்கெட் நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து வேர்ல்டை கண்ட்ரோல் பண்ணுற லெவல் நம்ம தான் இருப்போம் அப்படின்ற முடிவோடு அவர் ட்ரம்ப் இருக்கார். ஸோ இதுதான் வந்து முக்கியமான. அதே மாதிரி வந்து நேற்று நெக்ஸ்ட் நிஃப்டி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு ஒரு பலத்த அடி வாங்கினதில் வந்து நெக்ஸ்ட் நிஃப்டி வந்து விழுந்திருக்கு. ஸோ அதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 500 பங்குகளில் 469 பங்குகள் இறக்கம், 29 பங்குகள் மட்டும்தான் வந்து நேற்று அட்வான்ஸாக இருந்தது. அதில் வந்து ஏறிய பங்குகள்லாம் பார்க்க வேணாம், இறங்கிய பங்கு மட்டும் பார்ப்போம். பெருசாக ஏற்றம் எதுவும் இல்லை, அதனால் அதை பார்த்து வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட நியூஜென் சாஃப்ட்வேர் அப்படின்ற ஒரு நிறுவனம் வந்து கிட்டத்தட்ட 15% கிட்ட இறங்கி இருந்தது. கிட்டத்தட்ட ஆல் டைம் வந்து 1800 ரூபா கிட்ட இருந்தது. கண்டினியூஸான இறக்கம் நேற்று வந்து பார்த்தோம் 623 5 ரூபா கிட்ட நேற்று க்ளோஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நேற்று 15% இறக்கம். அதே மாதிரி ஷோபா பார்த்தோம் அப்படின்னா 10% இறங்கியிருக்கு. டேட்டா பேட்டர்ன்ஸ் அதே மாதிரி 9% கிட்ட இறங்கியிருக்கு. யூபிஎல் பார்த்தோம் அப்படின்னா 8% இறங்கியிருக்கு. ஓலா எலக்ட்ரிக் கண்டினியூஸான ஒரு இறக்கம் சொல்லவே வேண்டாம். நேற்று அடித்த அடியில் 8% கிட்ட நேற்று ஓலா எலக்ட்ரிக் காலியாச்சு. ஊபர் எலக்ட்ரிக் 8% இறங்கியிருக்கு. ஐஎஃப்சிஐ நேற்று கிட்டத்தட்ட 7%. ஸோ இதெல்லாம் வந்து பெரிய அடி, பெரிய ஹேவல்ஸ் அதே மாதிரி நேற்று பலத்த அடி. LT Mindtree, HPL engine, JSL, Godrej properties, Prestige, Poonawalla. இது ஸோ பூனாவாலாம் வந்து முந்தா நேற்று Q3 result நல்லா கொடுத்துருந்தாங்க. அது இருந்தும் வந்து அடி. இந்த தேஜஸ் நெட்ஒர்க் 6% அடிச்சு தூக்கி துவச்சிட்டாங்க நேற்று. சிர்மா ஜிஎஸ், அப்புறம் ஆதித்யா பிர்லா ஃபியூஷன். அதே மாதிரி நேற்று மார்க்கெட் இறங்கும் போது சில ஆதித்யா பிர்லா ஃபியூஷன் சில நிறுவன பங்குகள் பிளாக் டீல் நடந்திருக்கு. நல்ல பெரிய லெவலில் வந்து வாங்கியிருக்காங்க. சில கம்பெனிஸ் விற்றுருக்காங்க, சில கம்பெனிஸ் வாங்கியிருக்காங்க. இந்த பிளாக் டீல் நிறைய நடந்திருக்கு இந்த நிறுவனங்கள்கிட்ட. அதேமாதிரி சிடிஎஸ்எல் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து நேற்று க்ளோசிங் 1350 ரூபா கிட்ட நேற்று க்ளோசிங் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட நேற்று 5% வந்து சிடிஎஸ்எல் நேற்று இறங்கியிருக்கு. இதெல்லாம் பார்த்து பார்த்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இதெல்லாம் வந்து இறங்குது அப்படின்றது இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். அதனால இப்போ இறங்குறது பங்குலாம் நான் உங்களுக்கு கவனித்து சொல்கிறேன். உங்களுக்கு காரணம் அதனால தான். நிஃப்டி 200 பார்த்தோம் அப்படின்னா நேற்று இறங்கிய பங்குகள், முக்கியமான பங்குகள் எதாவது இறங்கியிருக்காங்க அதையும் பார்த்துடலாம்.
இதில் 192 பங்குகள் மட்டும்தான் வந்து டிக்ளைன்ஸ். வெறும் 8 பங்குகள் மட்டும்தான் வந்து நேற்று ஏற்றம் கொண்ட பங்குகள்னு சொல்லி சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான நிறுவன பங்குகள் வந்து யூபிஎல் வந்திருக்கு. யூபிஎல் வந்து கிட்டத்தட்ட 8%, ஓப்ரா ரியாலிட்டி 7%, Havells, LT Mindtree, Lodha, KEI, Godrej Properties, Prestige, DLF, Voltas, Polycab, IndusInd Bank, Yes Bank, Fortis, Idea, GMR Airport, Ashok Leyland, Mazagon Dock. So கிட்டத்தட்ட வந்து பெரும்பாலான மிட் கேப் பங்குகள், அதாவது லார்ஜ் கேப் அடுத்து வர நிறுவன பங்குகள் ஃபுல்லாகவே நேற்று வந்து பெரிய இறக்கத்தில் இருந்திருக்கிறத கவனிக்க முடியுது. கிட்டத்தட்ட வெறும் 8 பங்குகள் மட்டும் தான் நேற்று அட்வான்ஸ், 192 பங்குகள் இதில் வந்து டிக்ளைன்ஸாக இருந்திருக்கு. 200 பங்குகளில் 8 பங்குகள் மட்டும் தான் அட்வான்ஸ் ஏற்றத்தில் இருந்த பங்குகள். ஏற்றத்தில் இருந்த பங்குகள் பார்த்துடலாம். வந்து உங்களுக்கு 8 பங்குகள் எதுன்னு காமிச்சிடறேன். ஸோ அதில் வந்து இந்துஸ்தான் ஜிங்க், ஸோ சில்வர் ஏறதுனால இது இந்த பங்கு, டாக்டர் ரெட்டி, பாரதி எக்ஸா, அப்புறம் வந்து HDFC Life, Tata Consumer, Mankind, அதே மாதிரி எம்ஆர்எஃப், எல்ஐசி. எல்ஐசி வந்து கிட்டத்தட்ட சும்மா ரொம்ப சும்மா சிம்பிளாக வந்து ஒரு 0.03% தான் ஏறி இருக்குது. இதுதான் வந்து இது வந்து மார்க்கெட்டோட நிலவரம். மார்க்கெட்டோட வீக்னஸ் தொடர்ந்து நம்ம கண்ணுக்கு தெரியுது. மார்க்கெட் கண்டினியூஸாக இறங்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பார்க்கலாம் ட்ரம்ப் என்னென்ன அல்ட்ராசிட்டிலேருந்து வெளில வர போகிறார் அப்படின்னு. நேற்று அதே மாதிரி முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்க இருந்தது, அது நடக்கலை. அவர் கோர்ட்டு, அதாவது அவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து நேற்று தீர்ப்பு கொடுக்குறா இருந்தது. திரும்ப வந்து அந்த தீர்ப்பை வந்து தள்ளி வச்சுட்டாங்க. நீ நல்லா இருப்பா ராஜா அப்படின்னு சொல்லி தீர்ப்பு தள்ளி வச்சுட்டாங்க ட்ரம்ப்புக்கு அகேன்ஸ்டாக. சரி, பார்ப்போம் மார்க்கெட் எப்படி இருக்குது அப்படின்றத. இன்றைக்கி மார்க்கெட்டோட க்ளோசிங் வச்சு தான் நம்ம அது இன்றைக்கி பேச முடியும். மார்க்கெட்டை வாட்ச் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் சேராதான், வாட்ஸ்அப் குரூப்பில் சேராதான் சேருங்க. வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மார்க்கெட் டைமில் முக்கியமான தகவல்கள்லாம் வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் பரிமாற்றம் செய்யப்படும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் அங்கே கேளுங்க. அதே மாதிரி நம்ம உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸோட. Thank you.